தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தியை பார்க்க உள்ளோம். குவைத் நாட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் ராமநாதபுரத்தை சேர்ந்த ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தென்னவனூர் பகுதியை சேர்ந்த கருப்பண்ணன் ராமு என்பவர் இந்த தீ விபத்தில் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குவைத் நாட்டில் ஏற்பட்டுள்ள தீ விபத்தால் ராமநாதபுரம் பகுதியை சேர்ந்த நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தென்னவனூர் பகுதியை சேர்ந்த கருப்பண்ணன் ராமு என்பவர் குவைத் நாட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உடலை மீட்டு ராமநாதபுரம் கொண்டுவர குடும்பத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். உயிரிழந்தவரின் உடலை மீட்டு ராமநாதபுரம் கொண்டுவர குடும்பத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். குவைத் நாட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் ராமநாதபுரத்தை சேர்ந்த ஒருவர் உயிரிழந்துள்ளார். தென்னவனூர் பகுதியை சேர்ந்த கருப்பண்ணன் ராமு என்பவர் குவைத் நாட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் உடலை மீட்டு ராமநாதபுரம் கொண்டுவர அவரது குடும்பத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். குவைத் நாட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் ராமநாதபுரம் பகுதியை சேர்ந்த தென்னவனூர் பகுதியை சேர்ந்த கருப்பண்ணன் ராமு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் உடலை மீட்டு ராமநாதபுரம் கொண்டுவர அவரது குடும்பத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் குமார் இணைப்பில் உள்ளார். குமார், வணக்கம். குவைத் நாட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் ராமநாதபுரத்தை சேர்ந்த ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் தென்னவனூர் பகுதியைச் சேர்ந்தவர் அதாவது கருப்பணன் ராமு. இவர் குவைத்து நாட்டில் அடுக்குமாடி குடியிருப்பில் உள்ள அங்கு வசித்து வந்தார். அங்குள்ள ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் பணியாற்றி வந்தபோது குவைத்தில் ஏற்பட்ட இந்த அடுக்குமாடி குடியிருப்பு தீ விபத்தில் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தகவல் வெளியாகியுள்ளதை தொடர்ந்து அவருடைய குடும்பத்தினர் பெரும் பதற்றம் அடைந்துள்ளனர். மேலும் தென்னவனூர் பகுதியைச் சேர்ந்த கருப்பணன் ராமு அவர்கள் அவருடைய தற்போது வசித்து வரக்கூடிய பகுதி வந்து ராமநாதபுரம் மாவட்டம் பட்டணகாத்தான் பகுதியில் வசித்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தை சார்ந்த ஒருவர் உயிரிழந்த சம்பவம் இப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த அவருடைய உடலை ராமநாதபுரம் மாவட்டம் அவருடைய சொந்த கிராமத்திற்கு கொண்டு வர வேண்டும் என அவருடைய குடும்பத்தினர் வந்து கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த சம்பவத்தை அறிந்த குடும்பமும் பெரும் கதறி அழுதது, பெரும் பரிதாபமா இருந்தது. இந்த சம்பவத்தை தமிழகத்தில் மூன்று நபர்கள் இந்த அடுக்குமாடி குடியிருப்பு சம்பவத்தில் உயிரிழந்துள்ளதாகவும் இந்தியா முழுவதும் நாற்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் தென்னவனூர் பகுதியை சேர்ந்த கருப்பணன் ராமு உயிரிழந்த சம்பவம் இப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஹரணி.
முழுமையான தகவல்களுக்கு நன்றி குமார். குவைத் நாட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் ராமநாதபுரத்தை சேர்ந்த ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தென்னவனூர் பகுதியை சேர்ந்த கருப்பண்ணன் ராமு என்பவர் இந்த தீ விபத்தில் உயிரிழந்ததாக தெரிய வந்துள்ளது. உயிரிழந்தவரின் உடலை மீட்டு கொண்டு வருமாறு அரசுக்கு அந்த குடும்பத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். தென்னவனூர் பகுதியை சேர்ந்த கருப்பண்ணன் ராமு என்பவர் குவைத் நாட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளன. அவரது உடலை மீட்டு ராமநாதபுரம் கொண்டுவர குடும்பத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.